வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை 2:30 வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 12 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. நேற்று மாலை இலங்கையின் திரிகோணமலை மற்றும் முல்லைத்தீவு அருகே நீடித்து கொண்டிருந்த அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நேற்று முன்னிரவிலே முல்லைத்தீவு அருகே கரை கடந்து முல்லைத்தீவு மற்றும் வட இலங்கை வழியாக யாழ்ப்பாணம் செல்லாமல் நேரடியாக தலைமன்னார் பகுதியில் தற்பொழுது இந்த நள்ளிரவு வேளையில் வந்திறங்கி இருக்கிறது. சரியாக 2:30 நிலவரப்படி இலங்கையின் தலைமன்னார் நெடுந்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது தொடர்ந்து இது தென்மேற்கு திசை நோக்கி 24 மணி நேரம் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நாளை, அதாவது டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை அல்லது காலை தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை அதிகாலை அல்லது காலை தூத்துக்குடியில் கரை கடந்து காற்று அச்சம் வேண்டாம், தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மழை கொடுக்கும் நிகழ்வு. இது தூத்துக்குடி கரை கடந்து 13ஆம் தேதி முழுவதுமாக தென் மாவட்டங்களில் நகர்ந்து 13ஆம் தேதி நள்ளிரவு, 14ஆம் தேதி அதிகாலை தெற்கு கேரளா அருகே அரபிக்கடலில் இறங்கும். இதன் காரணமாக நேற்று முன்னிரவில் டெல்டாவில் மழை ஓய்ந்திருந்த நிலையில் மீண்டும் மழைப்பொழிவு தொடக்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு மணிக்கு பிறகு மழைப்பொழிவு தீவிரமடையும், தொடர் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் டெல்டா மாவட்டங்களில் கனமழை, தொடர் கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொழிவையும் வடகடலோரம் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் கனமழை பொழிவையும் கொடுத்து வருகிறது. இது மன்னார் வளைகுடா பகுதியில் பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா, அதாவது ராமேஸ்வரம் தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதியில் 24 மணி நேரம் நீடிக்கும் என்பதன் காரணமாக மழைப்பொழிவு இன்று நாள் முழுவதும் டெல்டா மாவட்டங்களிலேயும் வடகடலோர பகுதிகளிலையும் இப்படியே தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் உள்ளே திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கும் தொடங்கி பிறகு படிப்படியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் வரைக்கும் முன்னேறி நீலகிரி வரை முன்னேறி இன்றைக்கு காலையிலேயே திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, திண்டுக்கல் மாவட்டம் பழனி, திண்டுக்கல் உட்பட கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி மற்றும் தென்னிலை உட்பட ஈரோடு மாவட்டத்தின் பவானிசாகர் மற்றும் மேற்கு ஓரம் உட்பட கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் உட்பட இன்றைக்கே மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு தீவிரமடையும். தென் மாவட்டங்களில் தொடங்காமல் இருக்கக்கூடிய மழை இன்றைக்கு காலைக்கு பிறகு புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம், மதுரை, திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதியெல்லாம் தீவிரமடைந்து திண்டுக்கல், உடுமலைப்பேட்டை வரைக்கும் தீவிரமடைந்து பிறகு கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட பகுதி, பிறகு விருதுநகர் மாவட்ட பகுதிக்கு தீவிரமடையும். மாலைக்கு பிறகு ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும், திருச்சிக்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும், நீலகிரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், அதாவது நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றும் நாளையும் கன மிக கனமழை பொழிவை, அதி கனமழை பொழிவை, அவ்வப்பொழுது ஆங்காங்கே அதீத கனமழை பொழிவையும் கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கி கடலூர் உள்பகுதிகளுக்கும் பொழியும்.
ஆனால் சேலத்திற்கு வடக்கே, கள்ளக்குறிச்சிக்கு வடக்கே பாதிப்பில்லாத அளவான மழைப்பொழிவாக, கனமழை பொழிவாக கொடுக்கும். ஆக ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகள் மக்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் கடலோர பகுதிகளில் கனமழை பொழிவு 24 மணி நேரம் நீடிக்கும். கடலூர் கடலோரம் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் ராணிப்பேட்டைக்கும் திருவண்ணாமலையோட கிழக்கு பகுதிக்கும் கனமழை பொழிவு மேலும் 24 மணி நேரம் நீடிக்கும். நாளை தீவிரம் குறையும் அங்கே. ஆனால் டெல்டா மத்திய உள் மாவட்டங்கள், சேலத்திற்கு தெற்கே, மேற்கு தொடர்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், நீலகிரி மற்றும் ஈரோடுக்கு தெற்கே, மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர் மற்றும் தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால் எல்லாமே. அதே போல் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர். கன்னியாகுமரிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரியோட மலைப்பகுதிக்கு ஆரல்வாய் மொழிக்கு வடக்கே அதிகமாக இருக்கும். உச்சபட்ச எச்சரிக்கை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள், பாபநாசம் மற்றும் மணிமுத்தாறு அணைக்கட்டு பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வத்திராயிருப்பு பகுதிகள், மூளை வைகையாறு பகுதிகள், தேனி மாவட்ட பகுதிகள், மதுரை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகள், திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகள், மானூர் உட்பட, ஆலங்குளம் உட்பட, அதே போல கயத்தாறு உட்பட, தூத்துக்குடி மாவட்ட கழுகுமலை, கோவில்பட்டி உட்பட, அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி திருச்சுழி, அருப்புக்கோட்டை உட்பட, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் உட்பட, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர் மற்றும் திருச்சி, இதெல்லாம் தேனி, விருதுநகர், இவையெல்லாம் அதீத மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக 48 மணி நேர மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. நேற்றைய அறிக்கைப்படி அது பாலக்காட்டு கணவாய் வழியாக, திண்டுக்கல் வழியாக பயணிக்கலாம் அல்லது தேனி, மதுரை வழியாக பயணிக்கலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் செங்கோட்டை, அதாவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட பகுதி வழியாக அல்லது கன்னியாகுமரி மாவட்ட எல்லையோர பகுதியாக அரபிக்கடலுக்கு நகரும் என்பதனால மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு போல் ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் தொடர்ந்து வானிலையை கண்காணித்து உற்று நோக்கி வருகிறோம். நீங்களும் வானிலை ஆய்வறிக்கையுடன் தொடர்ந்து இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்திற்கு தெற்கே உள்ள அனைத்து மாவட்ட மக்களும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும். அதேபோல் வடகடலோர மாவட்டங்களில் தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கூடிய இந்த அச்சுறுத்தும் மழை 24 மணி நேரத்தில் விலகிவிடும். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு 48 மணி நேரமும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு 3 நாட்களுக்கான தொடர் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், 14ஆம் தேதி இரவுடன் இந்த மழைப்பொழிவு விலகி 15ஆம் தேதி இடைவெளி என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நிகழ்வு 4 நிகழ்வில் முதல் நிகழ்வாகும். அடுத்த நிகழ்வு 15ஆம் தேதி இடைவெளி கொடுத்த பிறகு 16ஆம் தேதி மீண்டும் டெல்டா மாவட்டங்களை நெருங்கி மீண்டும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது 20ஆம் தேதி வரைக்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு 21, 22, 23 தேதிகளிலே. அதற்கு அடுத்த நிகழ்வு மாத இறுதி நிகழ்வு, வலிமையான நிகழ்வு. இவையெல்லாம் தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு முதலிலே 14ஆம் தேதி வரை முன்னெச்சரிக்கை எடுத்திருந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.